Taste Daily. Taste the Daily.
ஓம் குருவழியே ஆதி ஆதி, ஓம் குருமொழியே வேதம் வேதம், ஓம் குருவிழியே தீபம் தீபம், ஓம் குருபதமே காப்போ காப்போ. மெகா தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் கிருஷ்ணன் பாலாஜியின் பணிவான காலை வணக்கம். நேயர்களே, Degam Sirakka Yogam உச்சி முதல் பாதம் வரை ஒவ்வொரு உறுப்புகளையும் நன்றாக இயங்கச் செய்யக்கூடிய யோக நெறிமுறைகளையும் தன்னை உணரக்கூடிய வாழ்க்கை நெறிமுறைகளையும் பார்த்துட்டு வரோம். இப்போ நாம் பார்த்து கொண்டு வருவது தினசரி 5 நிமிட yoga. இந்த 5 நிமிடத்திலேயே நம்ம உடல் உள்ளுறுப்புகளை நன்றாக இயங்க வைக்கலாம். மனதில் எழுகின்ற அந்த மன அழுத்தம், டென்ஷன், டிப்ரெஷன் இல்லாமல் வாழலாம். ஒவ்வொரு உறுப்புகளையும் திடமாக இயங்க செய்யக்கூடிய பயிற்சிகளாக பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கு நாம் பார்க்கக்கூடிய பயிற்சிகள், நம்ம உடம்புல எல்லா உறுப்புகளும் முக்கியமானது. அதில் உடலில் சிறுகுடல், பெருங்குடல் அதனுடைய இயக்கம் சீராக இருக்கணும். உடல் எடை கூறக்கூடாது. ஒபிசிட்டின்னு இன்றைக்கி நிறைய நபர்களுக்கு, படிக்கக்கூடிய மாணவர்களுக்கே பார்க்குறோம் அதிகமான எடை. என்ன காரணம்? நம்ம உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்திக்கிடலை. அப்போ உணவில் ஒரு ஒழுக்கத்தை ஏற்படுத்தி கொண்டு சரியான உணவை, சாத்வீகமான உணவை எடுத்துக்கிடணும். உடலுக்கு சரியான பயிற்சி கொடுத்துக்கிடணும். பள்ளி பருவத்திலேயே இந்த ஒபிசிட்டி வராமல் இருக்கக்கூடிய பயிற்சிகளை தான் பார்க்க போகிறோம். ஸோ இன்றைக்கு பார்க்கக்கூடிய பயிற்சி நம்ம உடல் எடையை சமப்படுத்தக்கூடியது, அதே மாதிரி தொப்பையை குறைக்கக்கூடியது, முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடியது, முதுகுத்தண்டு முன்பும் பின்புமாக வளைக்கக்கூடிய ஒரு yoga பயிற்சிகளை பார்க்க போகிறோம். அப்போ அதோடு சேர்ந்து ஒரு முத்திரை, ஒரு மூச்சு பயிற்சி, ஒரு தியான பயிற்சி. பாருங்கள், 5 நிமிடத்தில் முத்திரை, மூச்சு பயிற்சி, தியான பயிற்சி, யோகாசனம் இத்தனை நம்ம பண்ணுறோம். ஸோ இதை நீங்கள் அழகாக 5 மினிட்ஸில் ப்ராக்டிஸ் பண்ணிட்டீங்கன்னா உடல் எடை சரியாக இருக்கும். முதுகுத்தண்டு, முதுகு வலி, கழுத்து வலி வராமல் வாழலாம். சுறுசுறுப்பாக உற்சாகமாக வாழலாம். சுகர் போன்ற வியாதிகள் வராமலும் வாழலாம். பெண்களுக்கு வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முழுமையான தீர்வு உண்டு. இப்பொழுது இதனுடைய செயல்முறை விளக்கத்தை தெளிவாக காண்போம். நேயர்களே, முதலில் நாம் காண இருப்பது சுகாசனத்தில் ஹாகினி முத்திரை பார்க்க போகிறோம். அமர்ந்திருக்கக்கூடிய நிலை சுகாசன நிலை. கண்களை மூடி இயல்பாக நடக்கக்கூடிய மூச்சில் கவனம் செலுத்துங்கள். ஒரு 5 வினாடி கண்களை திறந்து கொள்ளுங்கள். இப்போ கைகளை முன்னாடி வச்சுக்கோங்க. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. எல்லா விரல் நுனியிலையும் ஒரு சின்ன அழுத்தம் கொடுங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். இது மன ஒருநிலைப்பாட்டை கொடுக்கக்கூடியது, கான்சன்ட்ரேஷன் கொடுக்கக்கூடியது. நம்ம எடுக்கக்கூடிய டெசிஷன் கரெக்டாக இருக்கும். மூளை செல்களுக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைப்பதாக எண்ணுங்கள். பிட்யூட்டரி பீனியல் சுரப்பிக்கு நல்ல பிராணசக்தி இந்த முத்திரையின் மூலமாக கிடைப்பதாக எண்ணுங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை பண்ண போகிறாங்க. பெருவிரல் நோக்கி 4 விரலும் குவித்து மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் இருக்கட்டும்.
காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். பஞ்சபூதமும் சமமாக இயங்கும், நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும், இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருக்கும். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ அர்த்த பத்மாசனத்தில் இந்த 2 முத்திரையும் பண்ண போகிறாங்க. ஒரு கால் மட்டும் போட்டுக்கோங்க. முதல் முத்திரை ஹாகினி முத்திரை. எல்லா கைவிரல் நுனியும் சேர்த்துக்கோங்க. எல்லா விரல் நுனியிலையும் லேசாக ஒரு அழுத்தம் கொடுங்க. Normal breathing. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சில் கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. அடுத்த முத்திரை முகுள முத்திரை. பெருவிரல் நோக்கி 4 விரல் மேல் நோக்கி வச்சுக்கோங்க. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனத்தில் இந்த முத்திரை பண்ண போகிறாங்க. கால் நீட்டி ஒவ்வொரு காலம் அடிச்சுக்கோங்க. முதல் முத்திரை ஹாகினி முத்திரை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ முகுள முத்திரை. உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மனம் மூச்சிலை கட்டும். காலை மாலை இருவேளையும் சாப்பிடுவதற்கு முன்பாக 2 நிமிடங்கள். ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ வஜிராசனத்திலே நாடி சுத்தி இரண்டாம் நிலை பார்க்க போகிறோம். இடதுகை சின்முத்திரை. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. முதல்ல லெஃப்ட்லேயே இன்ஹேல், லெஃப்ட்லேயே எக்ஸேல் 5 டைம்ஸ். இப்போ லெஃப்ட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்லேயே இன்ஹேல், ரைட்லேயே எக்ஸேல். வலதிலே மூச்சை உள்ளெழுத்து வலதிலே மூச்சை வெளியிடுங்க 5 டைம்ஸ்.
ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ ரைட்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மூச்சை வெளியே விடுங்க மெதுவாக. மீண்டும் இடதில் மூச்சை உள்ளழுங்க. இடதை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வலதில் மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் லெஃப்ட் இன்ஹேல், ரைட் எக்ஸேல். இந்த மாதிரி 10 முறை நிதானமாக பண்ணிக்கணும். இப்போ அப்படியே மாற்றிக்கோங்க. லெஃப்டை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ரைட்டில் இன்ஹேல், லெஃப்டில் எக்ஸேல். வலதில் மூச்சை உள்ளழுங்க. வலது நாசியை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இடது நாசியில் மூச்சை வெளியே விடுங்க. மீண்டும் வலதில் மூச்சை உள்ளழுங்க. இடதுல மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நிதானமாக 10 முறை பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கையும் முட்டியில் வச்சுக்கோங்க. கண்களை மூடி உங்களது மூச்சோட்டத்தை இதயத்தினுடைய உள்பகுதி, அநாகத மையம், அந்த இடத்திலே உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். நல்ல பிராணசக்தி அந்த பகுதி முழுக்க கிடைப்பதாக எண்ணுங்கள். இதயத்தினுடைய துடிப்பு சீராக இருப்பதாக எண்ணுங்கள். உடல் ஆடாமல் அசையாமல் இருக்கட்டும். ஒரு மன மூச்சில் லயிக்கட்டும். 1 நிமிடம் முதல் 2 நிமிடம் உங்களது மூச்சோட்டத்தை கூர்ந்து தியானிக்கவும். இப்போ இதற்கடுத்த பயிற்சியாக நம்ம நின்ற நிலையில் 2 முக்கியமான ஆசனங்கள் பார்க்க போகிறோம். நேயர்களே, இப்போ பார்க்கக்கூடிய முதல் ஆசனம் பிரயாசனம் பார்க்க போகிறோம். அதனைத் தொடர்ந்து பாதஹஸ்த ஆசனம் பார்க்க போகிறோம். இது ப்ரெஷர் உள்ளவங்க, இதயம் பிரச்சனை உள்ளவங்க, அதே மாதிரி முதுகு தண்டுவட அறுவை சிகிச்சை செய்தவர்கள் முயற்சிக்க வேண்டாம். முதிரைகள் மட்டும் பண்ண போகிறோம். ஜென்ரல் ஹெல்த்தில் உள்ளவங்க பொறுமையாக ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம். முதலில் நாம் காண இருப்பது பிரையாசனம். முதல்ல இந்த மாதிரி நின்றுக்கிடணும். ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கணும். இப்போ ரெண்டு கையும் ஹிப்பு பக்கம் வச்சுக்கோங்க. லைட்டாக பின்னாடி பின் பண்ணுங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. கை கீழே போட்டுக்கோங்க. Normal breathing. சிலருக்கு கிடினஸ் வர்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. நிதானமாக பண்ணக்கூடிய ஒரு ஆசனம். மீண்டும் ஒரு முறை மெதுவாக லைட்டாக பெண்ட் பண்ணாலே போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கை கீழே போட்டுக்கோங்க. Normal breathing. இந்த மாதிரி 3 முறை ப்ராக்டிஸ் பண்ண போகிறோம். இப்போ பாதஹஸ்த ஆசனம் பண்ண போகிறாங்க. ரெண்டு கால் சேர்த்து வச்சுக்கோங்க. கை சைடில் வச்சுக்கோங்க. ப்ரீத்திங் நார்மல் பண்ணிக்கோங்க. இப்போ முதல் ஸ்டெப்பு ரெண்டு கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க.
மெதுவாக மூச்சு வெளியே விட்டுட்டே கீழே குனிய பாருங்கள். கால் பெருவிரல் தொட்டாலே போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ் பண்ணிக்கோங்க. பிகினிங்கில் சில பேருக்கு கால் பெருவிரல் தொட முடியாது. எந்த அளவில் வருதோ அந்த பொசிஷனில் இருந்தாலே போகிறோம். மீண்டும் ஒரு முறை கை தலைக்கு மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டே மெதுவாக கீழே குனிங்க. 1 2 3 4 5 6 7 8 9 10. கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. Normal breathing. ஒரு 10 செகண்ட் சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. இந்த இரண்டு ஆசனமும் அவசரப்படாமல் நிதானமாக பண்ணக்கூடிய ஒரு ஆசன நிலை. மீண்டும் ஒரு முறை பிரயாசனம் பண்ணுறாங்க. கை எப்படி வச்சுருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. லைட்டாக பெண்ட் பண்ணுங்க போகிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. Normal breathing. இப்போ பாதகஸ்தாசனம். ரெண்டு கால் சேர்த்துக்கோங்க. வலது பக்கம் இடது பக்கம் பேலன்ஸ்டு வெயிட் கொடுத்துக்கோங்க. மனசுனால கை மேலே உயர்த்திக்கோங்க. மூச்சு வெளியே விட்டுட்டு மெதுவாக கிளக்குனீங்க. அங்கே normal breathing. 1 2 3 4 5 6 7 8 9 10. ரிலாக்ஸ். கை பக்கவாட்டில் வச்சுக்கோங்க. ஒரு 5 செகண்ட் நார்மல் பிரீத்திங். இப்போ அப்படியே ஹாகினி முத்திரை எல்லா கைவிரலையும் சேர்த்துக்கோங்க. சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. முகுள முத்திரை சாதாரண மூச்சில் ரிலாக்ஸாக இருங்க. நேயர்களே, இன்றைக்கு பார்த்த இந்த பயிற்சி காலை மாலை 5 மினிட்ஸ் தான் ஆக போது. அழகாக ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். மிக நல்ல பலன் கிடைக்கும். முதுகுத்தண்டை திடப்படுத்தக்கூடியது. அதை சார்ந்த உள்ளுறுப்புகள் இதயம், நுரையீரல், சிறுகுடல், பெருங்குடல், சிறுநீரகம், சிறுநீரக பைக்கு நல்ல பிராண ஆற்றல் கிடைக்கும். கான்சன்ட்ரேஷன் கிடைக்கும். பஞ்சபூதமும் சமமாக இயங்கும். நோய் எதிர்ப்பாற்றல் கிடைக்கும். 5 நிமிடத்தில் இவ்வளவு பலன்கள் கிடைக்கின்றன. மன அழுத்தமும் நீக்கக்கூடியது. தொடர்ந்து பயிலுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.